Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த கருத்து கணிப்பெல்லாம் கிட்டத்தட்ட நெருங்கும்னு சொல்லுவாங்க. பட் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கன்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு கிட்ட கிட்ட வந்து வாக்கு சதவீதம் இருக்குது. குறிப்பிட்டு வந்து கோயம்புத்தூரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தினால பார்த்தீங்கன்னா அவருக்கும் அந்த மாதிரி தான் கருத்து கணிப்புலாம் சொல்லியிருக்காங்க. பட் ஓபிஎஸ் ஆதரவு என்ன சொன்னாங்க, அவர் அமோகமாக வெற்றி பெறுவாருங்க, 50,000 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்ன்ற மாதிரி வந்து பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ சிவி சண்முகம், டி ஜெயக்குமார் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மோதல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒற்றைத்தனமையும் கொண்டு வந்து நீ இங்கே எடுத்த முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரு. ஸோ பாஜகவோட கூட்டணி வைக்க வேணாம்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாலுமே அதிமுக வேட்பாளர் தேர்வில் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலோட ஆலோசனை பண்ணியிருக்கணும். தெரியாத வேட்பாளரை போட்டு இப்போ அதிமுக மிகப்பெரிய லெவலில் படுதோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கருத்து கணிப்புலாம் சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை அதிமுக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஜெயிச்சாலுமே ஜிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்து அப்படியே இணைஞ்சிடலாம்ன்ற மாதிரி ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. பட் எங்கேயாச்சும் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே இழுபறியாக தான் இருக்கும். பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொன்னருக்கு வந்து சாதகமாக வரல. ஸோ அங்கே நம்மளுக்கு தெரியும் விஜய் வசந்த் நிற்கிறனால பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து விஜய் வசந்த் வந்து அவங்க அப்பாவும் தோக்கடிச்சாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வசந்தும் பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் தோக்கடிச்சாரு. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கள நிலவரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்ற மாதிரி ஒன்று எண்ணம் இருக்குது. ஸோ இங்கிட்டு தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமாருக்கு மூன்றாவது இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. பட் வந்து இரண்டாவது இடம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எதுவுமே எங்குமே இந்த கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ திமுக தான் மெஜாரிட்டியாக ஜெயிக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. திமுக பார்த்தீங்கன்னா சுலபமாக வந்து பாஜக விட்டுருவாங்களா? இல்லை, செந்தில் பாலாஜியை விடவே மாட்டாங்க. செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா வரவே முடியாது திருப்பி பாஜக ஆட்சி மத்தியில் வந்தா. அது மட்டும் கிடையாது, கனிமொழிக்கு ஆராசாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 2G வழக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. சிபிஐ வச்சு மிகப்பெரிய நெருக்கடி கொடுப்பாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி உட்பட திமுகவுக்கும் பாஜகவோட சுமூகமாக போகணும். பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவு கொடுக்குற ஒரு சூழ்நிலை உண்டாயிருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.